அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், வீக் மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை பற்றி நம்ம தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பேசிட்டு வரோம் என்று ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. யார் தரப்புலன்னா அமெரிக்கா தரப்பில் ஒரு பெரிய பொருளாதார தடையை போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. எத்தனை பொருளாதார தடை? ஜிம்பாப்வேக்கு ஒரு பொருளாதார தடை, வடகொரியாவுக்கு ஒரு பொருளாதார தடை, ஈரானுக்கு இன்னும் கொஞ்சம் பொருளாதார தடை அதிகம் பண்ண போகிறாங்க. இன்னும் அதெல்லாம் நம்ம பெரிய லிஸ்ட்டே இன்றைக்கி இருக்கு. வாங்க நம்ம பெருசாக நம்ம பேச போகிறோம். நம்ம இன்றைக்கி நிறைய செய்திகளை நம்ம இன்றைக்கி ஒரு அலசியெல்லாம் நம்ம தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். 18 மார்ச் 2023 அப்போ பைடன் அவர்கள் ஒரு பெரிய ஒரு பாராட்டு யாருக்கு அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு. உலகத்தில் ஒரு நியாயத்தை நிலைநாட்டியிருக்கீங்க, உங்களை மாதிரி ஒரு நடுநிலைத்தன்மையோடு ஒரு நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. இந்த அமைப்பு குறிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு பொறுத்த வரைக்கும் புடின் அவர்களுக்கு எதிராக பிறப்பித்த அந்த வாரண்ட், கைது வாரண்ட் இருக்கு இல்லையா, வலி படி bus, very good very good very good, இதுதான் கரெக்ட், இதுதான் ஜனநாயகம்ன்ற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு புகழ்ந்தாங்க இல்லையா. அந்த புகழ்ச்சி வந்து இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா அதே பைடன் அவர்கள் வந்து இதே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை வந்து மிகப்பெரிய ஒரு வார்னிங், இங்கே வார், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் பேச்சை கேளுங்க, அமைதியாக இருங்க, அதையும் தாண்டி ஏதாவது நடந்தது அப்படின்னா அவ்வளோதான் இருக்காங்க. யூஎஸ் காங்கிரஸ் வந்து ஒன்றாக இணைந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க, உடனடியாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு தடை விதியுங்கள், பொருளாதார தடையை போடுங்க, அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஃபண்டை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா நம்ம நேற்றே இதை பற்றி விவாதம் செய்திருந்தோம். நேற்றில் ஒரு 2-3 நாளாக அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நெதன்யாகு அவர்கள் மீது அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் 2-1 நாளில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தடுக்கிறதுக்கான பெரிய முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு ப்ரெஷர் என்ன அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைங்க, அதாவது இப்போதைக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தள்ளி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ வரைக்கும் தள்ளி வைக்க சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு எலெக்ஷன் ஏதாவது நடந்தது அப்படின்னா நெதன்யாகு அவர்கள் தோத்துட்டார் அப்படின்னும் போது அப்போ நீங்கள் கைது வாரண்ட் பிறப்பிச்சிங்க அப்படின்னா அப்போ ஆளுகின்ற இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அதனால் அது பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதனால் நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் கூல் டவுன் கொட்டசாமிகளே, கூல் டவுன் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இந்த மிரட்டலுக்கு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ஒன்றும் பயப்படுற மாதிரி தெரியல போல். மேபி அவங்க தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ ஜான்சன் அவர்கள், அதாவது அமெரிக்காவுடைய ஸ்பீக்கர், சபாநாயகர் இருக்கிறார்ல, அவர் வந்து கடுமையான கண்டனமும் ஒரு மிரட்டலும் தெரிவிச்சிருக்கிறார். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் தனது எல்லைகளை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அப்போ அன்று புடின் அவர்கள் மீது அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிங்களே, அது வந்து எல்லை மீறி பிறப்பித்த உத்தரவா இல்லை அது சரியான நடவடிக்கைன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் இந்த கம்பேரிசன் பார்த்தீங்களா, எல்லாருமே என்னது மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி தான்ன்ற மாதிரியும் நம்மளுக்கு வந்தால் தான் ரத்தம்ன்ற மாதிரியும் இந்த கம்பேரிசன் வந்து தெளிவாக தெரியுது. பாஸ், நீங்கள் தானே பாஸ் சொன்னீங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் மாதிரி ஒரு நடுநிலைத்தன்மையும் உலகத்தில் வந்து நியாயத்தை நிலைநாட்டுறதுல வேறு யாருமே இல்லைன்னு அமெரிக்கா ஊடகங்களே சேர்ந்து பெரிய அளவுக்கு புகழாரத்தை சூட்டுறீங்க, பயங்கரமாக வேறு லெவலில் பண்ணிவிட்டு கடைசியில் இன்றைக்கி வந்து அதன் மீதே நீங்கள் பொருளாதார விதிக்கிறீங்கன்னும் போது இது வந்து ஒரு கேள்விக்குறியை போட்டுட்டு அப்படியே நம்ம அடுத்த பதிவுக்கு நகர ஆரம்பிச்சிடலாமா? குறிப்பாக அமெரிக்காவுடைய ஆர்மி காசாவுக்குள்ளார ஒரு ஃப்ளோட்டிங் டாக் ஒன்று உருவாக்குறாங்க. டாக், இந்த ஃப்ளோட்டிங் டாக் எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 320 மில்லியன், அதாவது 1000 சோல்ஜர்ஸ் அண்ட் செயிலர்ஸ் வந்து அதை களத்துக்குள்ளே இறக்குறாங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கிறது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் காசா மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்வதற்காக மட்டுமே அவருடன் போர் புரியவோ அவர்களை மிரட்டவோ அவர்களை பயன்படுத்தவோ அல்ல, ஒன்லி நன்மை செய்வதற்காக அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் ஹமாஸ் தரப்பில் தான் இல்லை இல்லை நீங்கள் முழுமையான படைகள் வெளியேறிட்டீங்கன்னா போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. முழுமையான படைகள் வெளியேற மாதிரி இருந்தது அப்படின்னா அமெரிக்கா ஏன் 370 மில்லியனுக்கு மேலே செலவு பண்ணி ஒரு ஃப்ளோட்டிங் டாகை உருவாக்கி ஒரு 1000 சோல்ஜர்ஸும் செயலர்ஸும் இலக்கி அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க? இவங்களுடைய நீண்ட நாள் பிளானாக அதுதானே. அதனால் அந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இழுத்துட்டு போக போகுதுன்றது நம்மளுக்கு தெரியல. இதே சமயத்தில் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் தொடங்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட யூனிவர்சிட்டியில் ஒரு 30,000க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்டு பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த போராட்டம் வன்முறை களமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக கொலம்பியா யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய ஜன்னல் எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சேர்லாம் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சூறையாடி இருக்கிறாங்க. மிக முக்கியமான கட்டிடங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களும் நிறைய வீடியோ பதிவுகளும் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ அமைதி போராட்டம் அது கொஞ்சம் அதிகமாச்சு, இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு. இப்போ அங்கேயும் இங்கேயும் அடித்து துவம்சம் பண்ணி உடைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அங்கே மட்டும் இல்லை, டெக்சாஸில் ஆரம்பித்து நிறைய யூனிவர்சிட்டியில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை களமாக இருக்கிறது. இதுவரை ஒரு 4000லேருந்து 5000 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு காவல்துறை சார்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்று ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியுமே வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஏற்கனவே ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கான நிதிகளை அளித்திருக்கிறார். குறிப்பாக இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தில் கொலம்பியா ஸ்டூடெண்ட் எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, இதற்கு பெரிய அளவுக்கான நிதிகளை அளித்திருக்கிறார்ன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறது மட்டும் இல்லாமல் சுமார் 2001லேருந்து 2021 காலகட்டத்திலே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் கத்தார் பார்த்திங்கன்னா 4.7 பில்லியன் அளவுக்கான நிதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கர்னல் அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டிக்கு 1.5 பில்லியனும், கேர்னேஜ் மெலான் அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டிக்கு 301 மில்லியனும், வெர்ஜீனியா காமன்வெல்த்துக்கு ஒரு 125 மில்லியனும், ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு 8 மில்லியன், இது மாதிரி பெரிய அளவுக்கு ஃபண்டு, அதாவது இஸ்லாமிய மாணவர்களுக்கான சலுகை அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை பெரிய அளவுக்கு கத்தார் வந்து ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஃபண்டிங் தான் இவங்களை பெரிய அளவுக்கு இன்று வளர்த்தி இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு தடைகள்லாம் தாண்டி ஃபண்ட் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா ஒன்று இரண்டு காரணங்கள். ஒன்று வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய ஃபண்டு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்கிறது. இரண்டாவது ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்கா தரப்புலேருந்து நாங்கள் இதை CIA மூலியமாக விசாரணை பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மேஜர் பிரேக் த்ரூ. நார்மலாகவே சவுதியும் இஸ்ரேலும் நார்மல் ரிலேஷன்ஷிப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதோ இதா அதான் பேசிட்டாங்கன்றாங்க, அதான் அவங்க நாளைக்கு பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்லாம் பெருசாக சொன்னாங்க. பட் சவுதி அரேபியா ஈரானும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்கனாமிக் கோஆப்ரேஷன் பெரிய அளவுக்கு, அதாவது ப்ரொப்போசலை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த road map Saudi Arabia to ஈரானுக்கான road map மீதி பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதிகளை வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த அக்ரிமெண்ட் கையெழுத்தாகும் பட்சத்தில் அந்த அமெரிக்கா தரப்பில் ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா இன்று வரை சவுதி அரேபியாவை அப்படி கண் இமை போல் யார் பாதுகாத்துட்டு வராங்கன்னா அமெரிக்காவுடைய படைகள் பாதுகாத்துட்டு வருது. அதற்கான ஃபண்டிங் வந்து செலவுக்கான ஃபண்டு வந்து யார் கொடுத்துட்றாங்க? சவுதி அரேபியா கொடுத்துட்றாங்க. அதனால் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட சொல் பேச்சு ஓரளவு கேட்டிருந்தாங்க. பட் திடீர்னு இப்போ வந்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஜெருசலம் போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய IRGCயோட ஆப்ரேட்டிவ்ஸ் ஒரு 5 முக்கியமான நபர்களை அங்கே தெஹரனுக்குள்ளாரையே போயிட்டு ஒரு Mossad மூலிமா வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஆப்ரேஷனை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் எப்படி நடந்ததுன்னா சொல்லல. பட் மிக முக்கியமான கமாண்டர்ஸ் 5 பேர் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வெளியில் தென்படலை. மேபி அவங்க வந்து பண்ணிட்டாங்க. பட் ஈரான் பத்திரிகைகள் மறைக்க விரும்புகிறாங்க. ஏன்னா தெஹரனுக்குள்ளாரே வந்து Mossad மூலியமாக இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய நம்மளுக்கு அசியமாக இருக்குன்ற மாதிரி சொல்லாமல் இருக்காங்க அப்படின்ற தகவலை ஜெருசலம் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஆர்டிக்கலை நான் போய் பார்த்தேன். அந்த எப்படி பண்ணாங்க, அந்த ஆப்ரேஷன் எப்படி நிகழ்ந்தது அதெல்லாம் குறிப்பிடல. பட் 5 முக்கியமான IRGCயோட கமாண்டர்கள் மேலும் 5 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இது உறுதியாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா இது இஸ்ரேல் ஃபுல்லாக பயங்கர ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க 300 ட்ரோனுக்கு மேலே பெரிய தாக்குதல் குண்டு மலையாக பொழித்ததற்கு நம்ம சைலண்ட்டாக அவங்களால ஒரு சின்ன இழப்பு கூட ஏற்படுத்த முடியல. ஆனால் அவங்களோட முக்கிய கமாண்டர் பொறுப்பில் இருக்கக்கூடிய 5 பேரை நாங்கள் தூக்கிட்டு வர அளவுக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொருளாதார தடைகளை பற்றி நான் பேசுகிறதில்ல. ஜிம்பாபே என்ன பண்ணுறாங்க, ஈரானுடைய வெப்பனை வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. கோவம் வருமா வராதா? அமெரிக்கா டென்ஷன் ஆகிட்டா, ஹலோ ஜிம்பாபே என்ன இல்லை என்னன்ற என்ன என்ன தைரியத்தில் நீங்கள் ஈரான்கிட்ட ஆயுதம் வாங்க? ஆனால் ராமசாமி போடு பொருளாதாரன்ற மாதிரி வந்து இப்போ ஈரானுக்கு ஒரு பார்சல், அந்த ஈரானுக்கு ஒரு பார்சல் அப்படின்றதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஈரான் வந்து அந்த கார் உதிரி பாகங்களும் சரி, கார் ப்ரொடக்ஷன் யூனிட்டும் சரி, நார்த் கொரியாவுடன் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு மிலிட்டரி டெக்னாலஜியும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்களாம். அதாவது கார் உற்பத்திக்கான டெக்னாலஜியும் மிலிட்டரிக்கான டெக்னாலஜியும் வந்து ஈரான் யாருக்கிட்ட, வடகொரியா கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்களாம். என்ன, அங்கே ஒரு பார்சல் தானே, அங்கேயும் ஒரு பார்சலா. மூன்றாவது பார்சல் என்ன அப்படின்னா, நேற்று தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பாரு, இத்தனை நாள் ஆச்சு பாரு அந்த நமுத்து போன பட்டாசை கண்டுபிடிக்கிறதுக்காக. என்ன நமுத்து போன பட்டாசு அப்படின்னா, அந்த கார்கியூ பகுதி இருக்கு இல்லையா, கார்கியூ பகுதியில் குறிப்பாக திடீர்னு நேற்று டம் டமா டம் டமான்னு ஒரு 2-3 குண்டு விழுந்து வெடித்திருக்கிறது. எங்கள் உக்ரைனில் இருக்கக்கூடிய கார்கியூ பகுதியில் போய் இப்படி எடுத்து பார்த்தா அட நமுத்து போன பட்டாசுங்க. ஆனால் நமுத்து போன பட்டாசு யார்? வடகொரியாவது. ஓஹோ, அப்போ விழுந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சா, போடு பொருளாதார தடையை அப்படின்னு அங்கேயும் ஒரு பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஈரான் மீது ஏற்கனவே ஒரு பொருளாதார தடையை டைட் பண்ணுறாங்க. நம்ம முன்னையே சொன்னல, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ஒரு பொருளாதார தடை ஒரு பார்சலு, ஏற்கனவே சீனாவுக்கு ஒரு பொருளாதார தடை பார்சலு, எத்தனை பார்சலு பார்க்கலாம். அந்த பொருளாதார தடைகள்லாம் என்ன ஆக போகுது? கடைசியில் பொருளாதார தடையே டயர்டாயிர மாட்டேங்குது, ஐயா சாமி ஆளை விடுங்கன்ற அளவுக்கான பொருளாதார தடைகள். சிஜிபிங் அவர்கள் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் செர்பியாவுக்கான அழைப்புகளை விடுத்திருக்கிறார். செர்பியாவுக்கான அழைப்பில் கொஞ்சம் நிச்சயம் செர்பியா இணையும் பட்சத்தில் அது யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு, அவங்க யூரோப் யூனியனில் இணையன்றதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் அவங்க பிரிக்ஸ் நாட்டில் இணையும் பட்சத்தில் அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஃபெயிலராக பார்க்கப்படும். அது வந்து யூரோப் யூனியனில் ஒரு ஓட்டை விழுந்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சிஜிபிங் அவர்கள் நெக்ஸ்ட் மந்த் 6 இல்லைனா 7th வந்து எங்கே போகிறாரு? பிரான்ஸுக்கு போகிறாருல. அதே மிகப்பெரிய ஒரு பிக் ஹோல், அதாவது யூரோப்பியனை பிளவுபடுத்துவதற்கான திட்டம்ன்ற மாதிரிலாம் வந்து பெருசாக பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அதை தாண்டி இந்த செர்பியாவை இணைப்பதற்கும் சரி இந்த ஒரு விஷயத்தையும் பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த யூசப் ஹம்சா அவர்கள் ஸ்காட்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணார் இல்லையா, அவருக்கு மிகப்பெரிய காரணமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு 2,50,000 மேலே அளவுக்கான அவங்க பவுண்ட் மதிப்பில் காசாவுக்கு உதவிகளை ரிலீஃப் ஒர்க்கை அனுப்பியிருக்கிறார். இந்த ரிலீஃப் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அவர் இண்டிவிஜுவல் முடிவை எடுத்திருக்கிறார். அமைச்சரவையை கூட்டி அமைச்சரவை கூட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஃபண்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, யாருமே முடிவெடுக்காமல் பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நாள் முன்னாடி அவரை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் காரணன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஸ்லோவாக்கியாவில் இருக்கக்கூடிய மக்கள் சுமார் 4 மில்லியன் மதிப்புள்ள தொகைகளை ஒரு நாலே நாளில் கலெக்ட் பண்ணிட்டு உக்ரைனுக்கான ஆயுதங்களை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று செக் ரிபப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இது அரசாங்கத்தினுடைய பிடியில் தான் கொண்டு போய் சேர்த்தணும். அரசாங்கம் வந்து ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அல்லோ மக்களே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏன்னா இப்போ யூரோப் யூனியனும் அமெரிக்காவும் பெருசாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணியே பெருசாக மாற்றம் வரப்போகிறதில்ல, அடி வாங்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் இந்த 4 மில்லியன் கொடுக்குறது தான் பெரிய மாற்றம் வரப்போதா? 61 பில்லியன் கொடுத்து ஒரு மாற்றம் வராத ஒரு நிகழ்வு 4 பில்லியனில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மக்களே, நம்மளுக்கு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அது இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் வெகுண்டு எழுந்திருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் என்ன தோணுது உங்களுக்கு அப்படின்னா, கிளஸ்டர் மியூனேஷன், அதாவது கொத்து குண்டுகள், மிசைல்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே ஒடிசா பகுதியில் போட்டிருக்காங்க. குறிப்பாக உக்ரைனுடைய பகுதியில் 1.5 கிலோமீட்டருக்கு பரவி விழுந்து அங்கங்கே டமா டமான்னு விழுந்து குறிப்பாக பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னா ரஷ்யா ஆஃபீஸர்ஸ் வந்து டெலிபரேட்லி டார்கெட்டட் சிவிலியன்ஸ், அதனால் நிச்சயம் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் லாவையும் அவங்க மதிக்கலை, அதனால் அவர்கள் மீது இன்னும் கொஞ்சம் பொருளாதார தடையை போடுங்க அப்படின்னு இவங்களும் ஒரு பொருளாதார தடையை சேர்த்துக்கிட்டார். அந்த பொருளாதார தடைகளுக்கே டயர்டாயிரும் போல. அதே போல் இந்த எலெக்ஷன் கேம்பிங்கில் நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துருக்கோம். இப்போ இந்தியா எலெக்ஷன் கேம்பிங்கில் பெரிய அளவுக்கு பிரதானமாக பேச போகிறது என்ன, இப்போதைய நிலைமைக்கு இடஒதுக்கீடு பிரச்சனையும் இந்து முஸ்லீம் பிரச்சனையும் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது இல்லையா? அதே வெஸ்டர்ன் நாடுகள் பக்கம் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இவர் வந்து புடினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு பேசுவாங்க. நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிங்க அப்படின்னா புடினோட ஆதரவாளர் நேரடியாக வந்துடுவாங்க, அப்படின்னா நம்ம நாடு அவ்வளோதான் அப்படி அந்த மாதிரி வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தென்கொரியாவில் என்ன மாதிரியான பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, இவர் இருக்கிறார்ல, இவர் இப்போ ஆப்போசிட் பார்ட்டி நீ ஓட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? ஹோமோசெக்ஷனுடைய டிக்டேஷன் இது சர்வாதிகாரி அவர் தான் ஹெட். அவருக்கு வந்துட்டால் நாடு முழுக்க பண்ணி விட்டுருவார், எல்ஜிபிடிக்யூவாக மாற்றி விட்டுருவார். மக்களே நீங்கள் மனிதனாக இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லை எல்ஜிபிடிக்யூவாக மாறணும்னா ஆப்போசிட் ஓட்டு போடுங்க. என்னப்பா இது தேர்தல் பிரச்சாரத்தில் இது வேறு விதமான பிரச்சாரமாக? இந்தியாவில் ஒரு பிரச்சாரத்தை பார்த்துருக்கோம், நம்ம யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய பிரச்சாரத்தை பார்த்துருக்கிறோம், அதே அர்ஜென்டினாவில் பார்த்தோம்னா நான் பிரிக்ஸில் இருக்கோம் இல்லை அந்த மாதிரி பிரச்சாரத்தை பார்த்துருக்கோம், ஃபார் ரைட் விங் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துருக்கோம். ஆனால் உலகிலே முதல் முறையாக இப்படி ஒரு நவீன பிரச்சாரத்தை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். அதாவது தென்கொரியாவில் தென்கொரியா எதிர்கட்சியில் ஜெயிக்கப்பட்டால் மக்களே உங்களை அனைவரும் எல்ஜிபிடிக்யூவாக மாற்றி விடுவார்கள், அதனால் கொஞ்சம் பத்திரமா இருங்க மக்களே, ஒரு பொழுதும் உங்கள் வாக்கை சிதறி விடாதீர்கள், சிந்த விடாதீர்கள், எங்களுக்கே வாக்களித்து ஜெயிக்க வையுங்கள்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் புதுமையாக தாங்க இருக்கிறது. இருந்தாலும் சீனா கொஞ்சம் ஓவர் தாங்க. சீனா பண்ணுறது ரொம்ப அதிகம் தான். மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பதிவை பாருங்கள், தண்ணி அடிக்கிறாங்கன்னு நீங்கள் அந்த தண்ணி அடிக்கிறதுன்னு நினச்சிடாதீங்க. பிலிப்பைன்ஸ் கோஸ்ட் கார்டை வந்து எந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு கப்பல் இந்த பக்கம் நின்று அந்த தண்ணியை பீச்சு அடித்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய கண்ணாடியெல்லாம் உடைச்சி, ஏற்கனவே இப்படி பண்ணதுக்கு தான் பிலிப்பைன்ஸ் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டு பயங்கரமான உங்கள் மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மிரட்டலை விடுத்தாங்க. அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாமல் நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? மறுபடியும் இதே மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு புள்ளப்பூச்சி அப்படி அடிக்கிறது நியாயமாக சொல்லுங்கள்? இந்த அளவுக்கு போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்களே, not good அப்படின்னு இருக்கிறாங்க. அமெரிக்கா தரப்பில் மீண்டும் ஒரு கண்டனம் விதிச்சிருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு விஷயங்க, நம்ம இப்போ வெப்ப அலைகளால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். வெப்ப அலையால் நானே அடிக்கடி பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ரொம்ப டயர்டாயிடுறேன். முன்ன மாதிரிலாம் வந்து அப்படியே ஒரு பிரிக்ஸாக வந்து பேச முடியல, அந்த அளவுக்கு வெப்ப அலைகள் வாட்டு வாட்டு என்று வாட்டி கொண்டிருக்கிறது. நிச்சயம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரியான வெப்ப அலைகள் நம்ம எப்பவுமே ஃபீல் பண்ணதே இல்லை. பட் இதே மாதிரி தான் சவுதி அரேபியா அந்த சைடெலாம் இருந்ததில்ல. பட் மழைப்பொழிவு பாருங்கள், சவுதி அரேபியாவில் நேற்று மழைப்பொழிவு, ஆப்கானிஸ்தானில் தொடங்கி பாகிஸ்தானில் தொடங்கி நேற்று கூட பாகிஸ்தானில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 42 பேர் பக்கம் திரும்பவும் மழைப்பொழிவில் இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய மழைப்பொழிவு, ஒரு சரிவு, அதாவது ஒரு மழையே பார்த்தோன்னா அப்படி சரிஞ்சு வந்துட்டு இருக்கிற வீடியோ பதிவும் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. அதை தொடர்ந்து நம்ம துபாயை பார்த்துருந்தோம், பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள். நேற்று சவுதி அரேபியாவில் பின்னி பெடல் எடுத்துகிட்டு இருக்கு, பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு, மழை பாதிப்பும் ஏற்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ எங்கெங்கெல்லாம் வெயில் இருக்கிறதோ நிச்சயம் மழை வரும். பட் அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் பரவாயில்ல, தாங்க முடியல. இன்னும் வெப்ப அலை வேறு, மஞ்சள் அலாட்டை வேறு கொடுத்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. அடிக்கிற வெயிலில் பற்றி எரிஞ்சு இன்னும் மூளையே கன்ஃபியூஸ் ஆகிற போல் அந்த அளவுக்கான வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் வேறு சொல்லியிருக்கிறாங்க. சென்னை பல்கலைக்கழகம் இருக்காங்கல்ல, திடீர்னு ஞாபகம் வந்தது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2100 மனிதன் தாங்க முடியாத வெப்பத்தை உணரும், தமிழ்நாடு அதிகமான வெப்பத்தை உணரப் போகிறார்கள், அவ்வளோதான் உலகம் முடிந்ததுன்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த குளோபல் வார்மிங் கான்சன்ட்ரேட் பண்ணால் சரியாக போயிடும். குறிப்பாக இந்த வார்னுடைய தாக்கத்தினால தான் இப்போ அதிகமான வெயில் இருக்குது. இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க, வெடிமருந்துகள் அதிகமாக வெடிக்க வெடிக்க என்னன்னா, இப்போ நம்மளே இப்போ தீபாவளி கொண்டாட்டம் வரும்போது அன்றைக்கி பார்த்தோன்னா மாசு எந்த அளவுக்கு காற்று வந்து மாசு எந்த அளவுக்கு மாறுது, தீபாவளி பட்டாசு வெடிக்கும்போது சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அது திரும்பி நம்ம நார்மல் லைஃப் வர்றதுக்கே ஒரு 2-3 வாரம் ஆயிடுதுல்ல. அந்த மாதிரி யுத்தங்கள்ன்ற போது அந்தந்த பக்கம் தொடங்கும் போது அதனுடைய கரும் புகைகள் மீதி எல்லாமே இன்னும் வானிலைகளை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளாகும். ரஷ்யாவில் கூட பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டு ஒரு பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்தியதில்லை. ரஷ்யாவிலும் பெரிய அளவுக்கான பொழிவுகள், பனிக்கட்டிகள் பெரிய அளவுக்கு உருக ஆரம்பித்திருக்கிறது. நேற்று கென்யாவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகள், ஒரு டேம் உடஞ்சி போயிட்டு அந்த டேம் உடஞ்சதுனால 42 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க அஃபீஷியலாக. இன்னும் 1000 பேர்த்துக்கு மேலே எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு இருக்காங்க. ஏற்கனவே கென்யாவில் ஒரு டேம் உடஞ்சி போனதை நம்ம பார்த்துருக்கோம். பட் இது இரண்டாவது டேம் வந்து உடஞ்சி போயிருக்கதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் ஆப்பிரிக்கா நாடுகளில் வெள்ள பாதிப்புகள் என்பது ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ அங்கேயும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ குளோபல் வார்மிங் என்பது மிகப்பெரிய அளவுக்கு மனிதர்களையும் நம்மளையும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் கே சேனல். நன்றி, வணக்கம்.